ஆன்றவிந்தடங்கிய சான்றோர் பெருமக்களே, அறிவுக்கண் திறக்கும் நல்ல ஆசிரிய பெருந்தகையீர், எதிர்காலத் தூண்களாம் என்னருமை மாணவ கண்மணிகால், உங்கள் அனைவரையும் இந்த இனிய பொழுதிலே வணங்குகிறேன். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் என்றான் மகாகவி பாரதி. 30 கோடி முகமுடையால் உயிர் மொயம்புற ஒன்றுடையால் இவள் செப்பு மொழி 18உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்று அவர் பாடிய காலத்தில் இருந்த மக்கள் தொகை இன்று 137 கோடிக்கு மேல் சென்று கொண்டிருக்கிறது. உணவும் உற்பத்தியும் மக்கள் தொகைக்கு ஏற்ப இருக்க வேண்டியது அவசியம் அல்லவா? தனிநபர் வருமானம் மூலமாகத்தான் ஒரு நாட்டின் பொருளாதார உயர்வு நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். எல்லாம் எந்திரமயமாகிவிட்ட இக்காலத்தில் வேலையில்லா திண்டாட்டம் பெருகி வருகிறது. ஏன்? வளர்ந்து வரும் நாடுகள் சந்தித்து வரும் மிக பெரும் பிரச்சனைகளுள் ஒன்றாகிவிட்ட இந்த வேலையில்லா திண்டாட்டம் எதனால் ஏற்படுகிறது, அதற்கான தீர்வுகள் என்ன என்று நாம் இங்கு சற்று சிந்திப்போம். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பர் நம் முன்னோர். ஆங்கிலேயருக்கு அடிமைப்பணி செய்வதற்காக மெக்காலே பிரபு கொண்டு வந்த கல்வி முறையின் நீட்சியாகவே இன்றைக்கும் இந்திய பள்ளிகளும் கல்லூரிகளும் தம் பாடத்திட்டங்களை வைத்துள்ளன. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்றார் அதிவீர ராமபாண்டியன். ஆனால் படித்தவர்களோ இன்று வீதிகளில் வேலை கேட்டு அலைகிறார்கள். நம் கல்வி முறை சுய சார்பை சொல்லித்தரவில்லை. அரசையோ தனியாரையோ சார்ந்திருக்கும் கல்வி முறையால் வேலை கிடைப்பது இன்றைக்கு குதிரை கொம்பாகிவிட்டது. ஆம், இளைஞர்களுக்கு அது ஒரு தீராத பிரச்சனையாக இருக்கிறது. சமுதாயத்தில் பெருகி வரக்கூடிய பல்வேறு அவலங்களுக்கும் வன்முறைகளுக்கும் இது முக்கிய காரணமாகி விடுகிறது. நாடன்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளந்தரும் நாடு என்கிறார் திருவள்ளுவர். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்று கேட்டுக்கொண்டே நம் நாட்டில் இருக்கக்கூடிய வற்றாத இயற்கை வளங்களையும் அழிந்து வரும் வளங்களை பாதுகாக்கவும் நாம் தவறிவிடுகிறோம். உலகம் முழுவதும் 17 கோடியே 20 லட்சம் பேர் வேலையின்றி இருப்பதாக சர்வதேச தொழிலாளர் நல அமைப்பு 2018 தெரிவித்தது. ஏறத்தாழ 138 கோடி பேர் கொண்ட நம் நாட்டில் 2020 கணக்குப்படி 7.4% பேர் வேலை இல்லாதோர் விகிதத்தில் உள்ளதாக அறிவிக்கிறார்கள். தமிழகத்தில் தட்டெழுத்தர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் பணிக்கு சமீபத்தில் 9500 காலி பணியிடங்களுக்கு 20 லட்சம் பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள் என்றால் வேலையில்லா திண்டாட்டத்தின் உச்சம் எவ்வாறு இருக்கிறது என்பதை நாம் கணிக்க முடிகிறது. அது மட்டுமல்ல, மும்பையில் வெறும் 1167 காவலர் பணிக்கு 2 லட்சம் பேர் விண்ணப்பித்திருக்கிறார்களாம். இந்நிலை இந்திய பொருளாதார வாழ்வில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவினை தந்திருக்கிறது என்றே நாம் கணக்கில் எடுக்க வேண்டும். உட்பொருளை அறியாமல் பகவானை அடையும் சாத்திர பயிற்சியை விட சாத்திரங்கள் மூலம் கிடைக்கும் கல்வியே சிறந்தது என்கிறது பகவத்கீதை. வெள்ளுடுப்பு வேலை, அதாவது ஒயிட் காலர் ஜாப் வேண்டுமென்றே சோம்பேறித்தனத்தால் தன் கல்விக்கு சற்றும் பொருந்தாத பணிகளுக்கு விண்ணப்பிக்கும் பல லட்சம் இளைஞர்களை இன்று நாம் பார்க்க முடிகிறது. சந்தனக்கட்டை சுமக்கும் கழுதைக்கு அதன் மதிப்பும் தெரியாது, அதன் மணமும் புரியாது. இதுபோலத்தான் பலர் கிடைத்த வேலையில் ஒட்டி கொண்டு பிழைப்பு நடத்தி வருகிறார்கள், அதன் மதிப்பு தெரியாமல். வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையாத்தற்று என்கிறது உலக பொதுமறை. அதாவது தான் செய்யும் ஒரு வேலையை வைத்தே மற்றொரு வேலையையும் முடிப்பது யானையை வைத்து யானையை பிடிப்பதற்கு சமம் என்கிறார். உடல் உழைப்பு கேவலம் என்ற நிலை மாற வேண்டும். மடிமை குடிமைக்கண் தங்கின் தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்திவிடும். மடிமை என்றால் சோம்பல். அடிமை என்ற ஒரு சவக்குழிக்கில் தள்ளிவிடும் இந்த மடிமை என்பதை இன்றைய இளைஞர்கள் உணர வேண்டும். அதை உணர்ந்து முயற்சியுடன் உழைக்க வேண்டும். விவசாயம் செய்யும் இளைஞர் ஒருவர் அதனோடு தொடர்புடைய கால்நடை வளர்ப்பையும் செய்வாரானால் வருவாய் பெருகுவதோடு உற்பத்தியும் பெருகும், வேலை வாய்ப்பும் உருவாகும். அரசையே எதற்கும் சார்ந்து இல்லாமல் சிறிய வேலையாயினும் சிறப்புடன் செய்ய முன்வர வேண்டும் இன்றைய இளைஞர்கள். பரியது கூர்ங்கொட்டதாயினும் யானை வெறும் புலி தாக்குறி நல்லவா? சிறிய வேலைதானே, இதை வெற்று என்ன செய்ய முடியும், எவ்வளவு வருமானம் பெற முடியும் என்றெல்லாம் கணக்கு போடாமல் தான் செய்யும் வேலையில் கவனமாக இருந்தால் செய்யும் தொழிலே தெய்வம். ஆம், அந்த திறமைதான் நமது செல்வம் என்பதை விரைவில் அறியலாம். திரைகடலோடியும் திரவியம் தேடு என்றனர் நம் முன்னோர். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்துங்கு சேர்ப்பீர் என்ற வரிகளை மனதில் பதித்து இளைஞர்கள் சுயதொழில் தொடங்க வேண்டும். இரவாத புகழுடைய தமிழ் நூல்கள் இயற்றல் வேண்டும் என்ற பாரதியின் கனவை நினைவாக்கும் வண்ணம் புதுமை மிகு புலவர்களாக நீங்கள் உருவாகுங்கள். படைப்பாளிகள் இன்றைய சமூகத்திற்கு மிகவும் முக்கியமான அங்கமாக தேவைப்படுகிறார்கள். ஏனென்றால் இன்றைய வளர்ந்து வரும் ஊடகங்கள் உண்மையை மறைத்து பொய் என்னும் மெழுகு கொண்டு பூசும் வேலையை சரிவரச் செய்து கொண்டிருக்கின்றன. அதன் தோலுரித்தி காண்பிப்பதற்கு ஒரு நக்கீரன் போன்ற புலவர்கள் இன்றைக்கு தேவைதான். இரவாத புகழுடைய தமிழ் நூல்கள் இயற்றுதல் மட்டுமல்ல நம்முடைய வேலை, நம் தமிழை உலகறியச் செய்வதும் நம் வேலைதான். நம்பிக்கையும் நல்லொழுக்கமும் நிறைந்த புகழும் பொருளும் நிறைந்திருப்பவன் செல்லுமிடமெங்கும் மதிப்பு பெறுவான் என்ற நபிகள் நாயகத்தின் வாக்குகளை நெஞ்சில் நிறுத்துங்கள். சுய சிந்தனை வளர்க்காத கல்வி நீக்கப்பட்டு சுய வேலைவாய்ப்பை வளர்க்கும் தொழிற்கல்வி பெருக வேண்டும். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம் என்ற பாரதியின் கனவு மெய்ப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு தோளோடு தோள் கொடுத்து இன்றைய இளைஞர்கள் உழைக்க முன்வர வேண்டும். ஏனென்றால் நம்முடைய மக்கள் தொகையில் 50% பேர் இளைஞர்கள். இப்படிப்பட்ட ஒரு கொடுப்பினை உலகில் எந்த நாட்டுக்கும் கிடையாது. இன்முகம், பணிவு, எளிமை, சமத்துவம், உதவி, கொடை இவற்றோடு தோல்வி கண்டு துவளாமை என்ற அரிய பண்புகளை இன்றைய இளைஞர்கள் கை கொள்ள வேண்டும். பகட்டு, இருமாப்பு, தற்பெருமை இவற்றை ஒழிக்க வேண்டும். 2021 வல்லரசு என்ற அக்னி ஏவுகணை நாயகன் அப்துல் கலாமின் கனவை நனவாக்க முன்வர வேண்டும். தூங்கும்போது வருவதல்ல கனவு, உன்னை தூங்க விடாமல் செய்வதே கனவு. பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல் குறும்பும் இல்லது நாடு என்ற வள்ளுவரின் எச்சரிக்கையை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இந்திய திருநாட்டை உருவாக்க நாம் முதுகெலும்பாய் இருக்க வேண்டும். ஊதி அணைத்துவிட நீங்கள் ஒன்றும் அகல் விளக்குகள் அல்ல இளைஞர்களே, சூறாவளிக்கு அணையாத சூரிய விளக்குகள். புயலுக்கு தலைவணங்க நீங்கள் ஒன்றும் புல் அல்ல, எதற்கும் அஞ்சாத இமயமலை. வாருங்கள் இளைஞர்களே, இனி வானமும் வசப்படும்.